வணக்க நண்பர்களே, நம்ம ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சும்மா ஆர்வமாக ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆசிய கோப்பை எப்படா வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தோம். அதற்கான காலம் வந்து பார்த்தீங்கன்னா கூடி வந்துருச்சு. இன்னைக்கு செப்டம்பர் ஒம்பது, இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் இந்த மேட்ச் வந்து கண்டினியூவாக நடக்க போகுது. எல்லாரும் என்ஜாய் பண்ணி பாருங்க. இந்த மேட்ச்ல மொத்தம் எட்டு அணிகள் இந்த கோப்பையை வெல்றதுக்கான உள்ள களம் இறங்கியிருக்காங்க. எட்டு அணியில பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. நான் இங்கிட்ட ஒரு நாலு அணி, இங்கிட்ட ஒரு நாலு அணி, ஏபி அப்படின்ட்டு ரெண்டு பிரிவாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பிரிவுலையும் நாலு அணி, நாலு அணியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அணியும் மற்ற மூணு டீம் கூட மோதுற மாதிரி இருக்கும். அந்த மூணு டீம் கூட மோதும் போது பார்த்தீங்கன்னா மொதல் ரெண்டு இடத்த பிடிக்கிற ஒவ்வொரு குரூப்லையும் மீதி சூப்பர் ஃபோருக்கு வந்து தகுதி பெறுவாங்க. சூப்பர் ஃபோரில் மொத்தம் நாலு அணி வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுவாங்க. அந்த நாலு அணியில் மொதல் ரெண்டு இடத்த பிடிக்கிற அணி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஃபைனல் விளையாடுவாங்க. அந்த ஃபைனல் யார் விளையாட போகிறாங்க அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி. இந்த வருஷம் ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த அணி கோப்பையை வெல்லும் அப்படிங்கிறது என்னோட முதல் கேள்வி. இன்னைக்கு தான் ஆரம்பிக்குது, அதுக்குள்ள கேள்வி கேட்டால் எப்படியா பதில் சொல்றது? இருந்தாலும் ஒரு கணிப்பு இருக்கும்ல. இந்த வருஷம் போன வருஷம் இந்தியா டிஃபெண்டிங் சாம்பியனாக இருக்கிறாங்க. போன வருஷம் நம்ம தான் வாங்கினோம் ஆசிய கோப்பையை. அதிக முறையாக நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிய கோப்பையை வென்றிருக்கிறோம். இப்போ அடுத்தது ஸ்ரீலங்கா இருக்காங்க, அடுத்தது பாகிஸ்தான் இருக்காங்க. இந்த மாதிரி இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் யாரு யாருக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. ஸ்ரீலங்கா வாங்குமா, இந்தியா வாங்குமா, பாகிஸ்தான் வாங்குமா, பங்களாதேஷ் வாங்குமா, ஆப்கானிஸ்தான் வாங்குமா அப்படின்ட்டு உங்களுக்குன்னு ஒரு கருத்து கணிப்பு இருக்கும்ல. அதை தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இந்த வருஷம் ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த அணி வாங்கும்? எந்த அணி கொஞ்சம் நல்ல பலமான அணியாக இருக்குது? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா பேட்டிங் ஃபீல்டிங்ன்ட்டு சும்மா வேறு லெவலாக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட பேட்டிங் சூப்பராக இருக்குது, ஃபீல்டிங் பவுலிங் எல்லாமே சூப்பராக இருக்குது இந்திய அணியை பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்திய அணி ஒயிட் ஒயிட் பால் கிரிக்கெட் விளாண்டு ரொம்ப நாளாக ஆகுதுன்னே நம்ம ரொம்ப நாளாக ஆச்சுன்னே சொல்லலாம். ஐபிஎல் விளையாண்டாங்க, அதுக்கப்புறம் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து கூட டெஸ்ட் மேட்ச் விளையாண்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் ஒரு மாதம் ஒரு மாதம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. ஆனால் மற்ற டீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே மேட்சஸ் விளாண்டு விளாண்டுட்டு தான் உள்ள என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அதனால் இந்தியா எப்படி விளையாட போகிறாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்தியா ஒரு வலுவான அணி தான், இருந்தாலும் இந்தியா கொஞ்ச நாள் டச் இல்லாமல் உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. அது எவ்வளோ பெரிய பாதகத்தையும் சாதகத்தையும் ஏற்படுத்துங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மற்ற டீம்ஸ் இலங்கை ஒரு வலுவான அணியாக தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. பேட்டிங் பவுலிங் ஃபீல்டிங் என்று இலங்கை பக்காவாக இருக்கிறாங்க. எஸ்பெஷலி அவங்களோட கோச் ஜெயசூர்யா உள்ள என்ட்ரி என்னைக்கு கொடுத்தாரோ, என்னைக்கு ஹெட் கோச் ஆனாரோ அன்னையிலேயே இருந்து இலங்கை அணி வேற லெவலாக தாறுமாறாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ப்ளஸ் அவங்களோட இன்டென்ட் சூப்பராகவே இருக்குது. ஸ்பின்னுக்கு நல்லாவே அசிஸ்டன்ஸ் கொடுக்கக்கூடிய பிச் அப்படின்னால இலங்கையில் வேற லெவலாக அசரங்க வேற லெவலாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் பங்களாதேஷ் எந்த டைம் வந்து யாருக்கு அச்சுறுத்தல் கொடுப்பாங்கன்னே தெரியாது பங்களாதேஷ் அணியை பொறுத்த வரைக்கும். ஆப்கானிஸ்தானும் அதே மாதிரி தான் ஸ்பின்னர்ஸை வச்சு பயங்கரமாக அட்டாக் பண்ணக்கூடிய ஒரே டீம்னா ஆப்கானிஸ்தானை சொல்ல நூறு ஆகும்போது ரஷீத் கான் அப்படின்ட்டு பயங்கரமான குவாலிட்டியான ஸ்பின்னர்ஸ் அந்த டீம்லையும் வச்சிருக்காங்க. அதனால் இது ஒரு டி டுவெண்ட்டி ஃபார்மட் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா எந்த அணியை வேணுமாலும் இந்த கோப்பையை வெல்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது கைஸ். ஹோப் அது எந்த அணி நல்ல ஒரு தரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ், தரமான குட் கிரிக்கெட் விளையாடுறாங்களோ அந்த அணி இந்த வருஷம் கம்பல்சரி கோப்பையை வெல்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது நண்பர்களே. என்னோட கேள்வி, இந்தியா பாகிஸ்தான் இந்த வருஷம் மூணு முறை மோதுனாங்க அப்படின்னா நம்ம வந்து பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கும். எஸ்பெஷலி குரூப்பில் ஒரே குரூப்பில் இருக்கிறாங்க. மறுபடியும் சூப்பர் ஃபோருக்கு ரெண்டு பேரும் கம்பல்சரி தகுதி பெற்றுருவாங்க. சூப்பர் ஃபோரில் ஒரு மேட்ச் வந்து விளாண்டே ஆகணும். ரெண்டு மேட்ச் நம்ம வந்து கம்பல்சரி அவங்கள பார்த்துடலாம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆசிய கோப்பையிலே.
மூணாவது மேட்ச் வந்து ஃபைனலுக்கு ரெண்டு டீமும் வருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நான் உங்கள்கிட்ட வைக்கிறேன். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எந்த அணி வந்து கோப்பையை வெல்லும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன். அந்த ரெண்டாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவும் பாகிஸ்தானும் இந்த வருஷம் ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபைனலுக்கு என்ட்ரி கொடுப்பாங்களா அப்படிங்கிற கொஸ்டின் வைக்கிறேன். ஏன்னா அவங்க ஃபைனலுக்கு வந்தால் தான் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மறுபடியும் மூணாவது முறையாக வந்து பார்த்தீங்கன்னா ஆசிய கோப்பையில் அவங்க விளையாட முடியும். அது இன்ற ரொம்ப அவங்க மூ மூணு மேட்ச் அவங்க அந்த ரெண்டு டீமும் விளையாடுறத பார்த்தோம்னா பா பார்க்கறதுக்கு ரொம்ப பார்த்தீங்கன்னா எக்ஸைட்மெண்ட்டாக ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த ஒரு கேள்வி வைக்கிறேன். இந்த ஒரு மேட்சுக்காக நம்ம ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கோம். பிப்ரவரி செப்டம்பர் பதினாலாம் தேதி இந்த மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆசிய கோப்பையில் நம்ம இந்தியா பாகிஸ்தானும் மோத போகிற மொதல் மேட்ச். அந்த மேட்சுக்காக தான் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கோம். ஓகே நண்பர்களே, இந்த கேள்வியோட இந்த வீடியோ நான் வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வருஷம் ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த அணி வெல்லும் அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. அதே மாதிரி இந்த வருஷம் ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபைனலில் இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதுவாங்களா, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட Chandru sixer YouTube channel subscribe பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நண்பர்களே, நம்ம ஒரு ஸ்மால் சேனல் தான். உங்களோட ஆதரவுக்காக நான் வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். உங்களோட ஆதரவையும் உங்கள் சப்போர்ட்டையும் கொடுத்து நம்ம சேனலை கொஞ்சம் டெவலப் பண்ணி விடுங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye friends.